எல்லா வாரம் போல இந்த முறையும் சன் டிவி தொடர்களே டாப் இடத்தினை தக்க வைத்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் 10வது இடத்தினை விஜய் டிவியின் chinna marumagal serial பிடித்துள்ளது. பரபரப்பான கதைக்களத்தில் மீண்டும் டாப் 10க்குள் நுழைந்துள்ளது. 9வது இடத்தில் சன் டிவியின் ramayanam serial இடம் பிடித்துள்ளது. 8வது இடத்தில் விஜய் டிவியின் pandian stores சீசன் 2 இருக்கிறது. அரசியின் கதைக்களம் செந்தில் அரசு வேலை என்பதால் இன்னும் டிஆர்பியில் நல்ல மாற்றம் இருக்கும் என கூறப்படுகிறது. 7வது இடத்தில் சன் டிவியின் எதிர்நீச்சல் தொடர் சீரியல் இருக்கிறது. ஆரம்பத்தில் இருந்தே நெகட்டிவ் கதைக்களத்தால் இந்த சீரியல் டாப் 5 கூட நுழைய முடியாமல் திணறி வருகிறது. சன் டிவியின் அன்னம் தொடர் 6வது இடத்தில் உள்ளது. சமீபத்தில் தொடங்கப்பட்ட விஜய் டிவியின் ayyanarthunai serial நல்ல வரவேற்பு பெற்று முன்னேறி வருகிறது. இதன் மூலம் இந்த வாரம் இந்த சீரியல் 5வது இடத்தில் இருக்கிறது. 4வது இடத்தில் விஜய் டிவியின் டாப் 1 தொடராக siragadikka aasai இடம் பெற்றுள்ளது. வரும் வாரங்களில் இந்த சீரியலின் டிஆர்பியில் நல்ல மாற்றம் இருக்கும் என்பதால் டாப் 3க்குள் நுழையும் என்றே கருதப்படுகிறது. எப்போதும் போல சன் டிவியின் முக்கிய சீரியலான marumgal மற்றும் moondrumudichu மகாசங்கமம் முதல் இடம் பிடித்துள்ளது. அதேபோல சன் டிவியின் சிங்கப்பெண்ணே மற்றும் kayal சீரியல் டாப் 2 மற்றும் 3வது இடத்தில் இருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.